Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்துட்டு இன்னொரு உப்பு தண்ணி கரை வீடியோ தான். இது வந்துட்டு நம்ம கிச்சனில் பாத்திரம் கழுவி வைக்கிற இடத்துல வந்துட்டு இந்த மாதிரி உப்பு தண்ணி கரை ரொம்ப படிஞ்சிருக்கும். அதுக்கான ஒரு டிப்ஸ் தான் இன்றைக்கி வந்துட்டு நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த இடத்த எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிக்கலாம். பிளேட் ஸ்டாண்டு, என்னோடய காப்பர் பாத்திரம் எல்லாத்தையும் எடுத்துக்கிறேன். இந்த ஒரு ரேக்கையும் வந்துட்டு மாற்றி வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா என்னோடய மணி பிளான்ட்டு, சோப்பு டப்பா, இது எல்லாத்தையுமே வந்துட்டு ஃபஸ்ட்டு அந்த இடத்த விட்டு மாற்றிக்கிறலாம். மாற்றிட்டு பாருங்கள் எப்படி வெள்ளை வெள்ளையாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. இது அப்படியே திட்டு திட்டாக இருக்குது. சோப்பு வச்சு கழுவுனாலும் போகலை. ஃபஸ்ட்டு வந்துட்டு இதை இந்த ஒரு கிளாத்தை வச்சு ஈரம் இல்லாமல் தொடச்சி விடணும். நம்மளுக்கு இந்த டிப்புக்கு கண்டிப்பாக ஈரமே இருக்கக்கூடாது. ஈரம் இல்லாமல் இருந்தால் தான் இந்த உப்பு தண்ணி கரையெல்லாம் எடுக்க முடியும். பாருங்கள், இப்போ நல்லா வந்துட்டு காஞ்சிருச்சு. காஞ்சதுக்கப்புறமா இந்த மாதிரி உப்புத்தாள்னு சொல்லுவாங்க இல்லையா, சுரண்டுறதுக்காக யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அது வந்து எனக்கு கொஞ்சம் கிடச்சிது, அதை எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ ஜூமில் காட்டுறேன் பாருங்கள். அதை வச்சு நீங்கள் லைட்டாக அந்த மாதிரி தேய்ச்சி விட்டாலே போதும், இந்த உப்பு தண்ணி கரையெல்லாம் பவுடராக வந்துட்டு இந்த மாதிரி வந்துடுது. இப்போ பாருங்கள், நான் தேய்ச்ச பவுட்ரு காட்டுறேன். இத்தினூண்டு இடத்துல எவ்வளோ பவுட்ரு இருக்குன்னு. இது ஃபுல்லாகவே உப்பு தண்ணி கரை தாங்க. இது வந்து நல்ல ஒரு ரிசல்ட்டே வந்துட்டு கொடுக்குது. ஸோ இந்த இடமே எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதை அப்படியே ஃபுல்லாக வந்துட்டு இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுக்கிறேன். நான் ஃபாஸ்ட்டாக போடுறதுனால உங்களுக்கு அப்படி தெரியுது, ஆனால் ரொம்ப எல்லாம் கஷ்டம் இல்லை. கொஞ்சம் க்ரிப்புக்காக மட்டும் கொஞ்சம் நிறையா வச்சுக்கோங்க. சின்னதாக வச்சா கை ரொம்ப வலிக்கும், தேய்க்க முடியாது. அதனால தான் கட் பண்ணாமல் இந்த மாதிரி பிடிச்சி நான் தேய்ச்சிக்கிட்டு இருக்கேன். பாருங்கள், ஊதி விட்டாலே அந்த உப்பு தண்ணி கரையெல்லாம் எப்படி பறந்து போகுதுன்னு சொல்லிட்டு. உப்பு கரை அது வந்து திட்டு திட்டாக பவுட்ரு மாதிரி இருக்குது. இது ஃபுல்லாத்தையும் வந்துட்டு நான் அந்த மாதிரி தேய்ச்சி விட போகிறேன். ஸோ இப்போ ஃபுல்லாகவே வந்துட்டு தேய்ச்சாச்சு பாருங்கள். இந்த மாதிரி ஃபுல்லாக பவுட்ராக தான் இருக்குது. இது வந்து பறந்து அப்படியே ஒட்டுச்சுன்னா பாத்திரத்துலலாம் அப்படியே திட்டு திட்டாக ஒட்டிடுது. ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வந்துட்டு க்ளீன் பண்ணுங்கள். இந்த மாதிரி கையிலே வந்துட்டு பறக்காமல் தொடச்சி விட்டுக்கலாம். இப்போ ஜூமில் காட்டுறேன் பாருங்கள், இருந்தாலும் அங்கங்கே திட்டு திட்டாக இருக்குது. இந்த உப்புத்தாள் வச்சு நம்ம தேய்க்கும் போது ஒரே டைரெக்ஷனில் தேய்க்காமல் ப்ளஸ் ஷேப்பில் வந்துட்டு தேய்க்கணும். அப்போ தான் வந்துட்டு நம்ம இந்த மேற்கு கிழக்கு தெற்கு வடக்கு அந்த மாதிரி ப்ளஸ் சிம்பிளில் கிராஸ் சிம்பிளில் வந்துட்டு தேய்க்கும் போது தான் இந்த மாதிரி திட்டு திட்டாக வந்து ரொம்ப தெரியாமல் இருக்கும். இல்லாட்டி ஒரே லைனாக கோடு கோடாக தெரியும். பாருங்கள், உப்பு தண்ணி கரை அங்கங்கே இன்னுமே இருக்குது. இதை வந்துட்டு தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிக்கிறலாம். இனி வந்துட்டு நம்ம தண்ணி இருந்தால் தான் க்ளீன் பண்ண முடியும். ஸோ இது வந்துட்டு அப்படியே வந்துட்டு வாஷ் பண்ணி விட்டுட்டு நான் வந்துட்டு டைப் கிளாஸ் கிளம்பிட்டேன். இப்போ பாருங்கள், வந்து பார்த்தா ஓரளவுக்கு காஞ்சிருந்துச்சு. இப்போ உப்பு தண்ணி கரை தெரியுது இல்லையா, ஸோ அதை பார்க்கறதுக்காக தான் காய விட்டுருந்தேன். இப்போ மறுபடியும் நல்லா ஈரமாக்கிட்டு டோமெக்ஸில் வந்துட்டு இந்த மாதிரி டாய்லெட் கிளீனர் பவுடர் வந்துட்டு 10 ரூபாய்க்கு வந்துட்டு விற்கிறாங்க பாக்கெட்டில். ஸோ அது எனக்கு ஒன்று கிடச்சிச்சு. சரி ட்ரை பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு அதை வந்துட்டு இங்கே யூஸ் பண்ணுறேன். இது வந்து டாய்லெட் கிளீனரை வந்துட்டு நம்மளோட ஸ்லாபுக்கு வந்துட்டு யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ கவுண்டர் டாப்பில் யூஸ் பண்ணுறதுனால கண்டிப்பாக இது சிங்க் ஏரியாவுக்கு பக்கத்தில் இருக்கும்.
சிங்க்கில் வந்துட்டு பாத்திரம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. அது ரொம்ப ரொம்ப கண்டிப்பாக அது வந்துட்டு சிங்க்கில் பாத்திரமே கிடக்கக்கூடாது. ஏன்னா இது வந்து டாய்லெட் கிளீனர்ஸில் தான் வந்துட்டு இருக்கிறதுலே அதிகமான கெமிக்கல்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இது வந்து நம்ம பாத்திரத்துல எல்லாம் படாமல் பார்த்துக்கிறணும். அதனால் ஃபஸ்ட்டே பாத்திரம்லாம் வாஷ் பண்ணிட்டு சிங்க்லாம் கழுவி விட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த க்ளீனிங்கை வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணுங்கள். இதை வந்துட்டு இந்த மாதிரி ஸ்டீல் ஸ்க்ரப்பர் வச்சு லைட்டாக அந்த மாதிரி தேய்ச்சி விட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. ஸோ இப்போ வந்துட்டு நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுக்கலாம். நான் ஸ்டீல் ஸ்க்ரப்பர் தான் யூஸ் பண்ணுறேன். ஸ்டீல் ஸ்க்ரப்பர் தான் சஜஷனும் பண்ணுறேன். ஸ்டீல் ஸ்க்ரப்பரே யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் வந்துட்டு நல்லா அந்த திட்டி திட்டாக இருக்க உப்பு தண்ணி கரையெல்லாம் வந்துட்டு போகும். ஸோ இந்த கார்னரெல்லாம் அந்த மாதிரி வச்சு தேய்ச்சி விட்டுக்கிறேன். நல்லா அந்த மாதிரி ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி தேய்க்க வேணாம், பட் இருந்தாலும் நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. எங்கெங்கே உப்பு தண்ணி கரை இருக்கோ அங்கே ஃபுல்லாகவே வந்துட்டு தேய்ச்சி விட்டுக்கோங்க. நானும் அப்படி தான் தேய்ச்சி விட்டுக்கிறேன். ரீசெண்டாக வந்துட்டு நம்ம சேனலில் ஆல்ரெடி நம்ம சேனல் வந்து ஸ்டார்ட் பண்ணும்போது குக்கிங் சேனலாக தான் ஸ்டார்ட் பண்ணணும். இப்போ வந்துட்டு இதை வந்துட்டு நல்லா தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம குக்கிங் சேனலாக இருக்கும்போதே வந்துட்டு நம்மளுக்கு அவ்வளோவா வியூஸும் போகல, நம்ம சேனல் வந்து மானிட்டைசேஷன் ஆகுமானே டவுட்டாக இருந்துச்சு. இப்போ க்ளீனிங் வீடியோஸ் போட ஆரம்பித்தோடனே பயங்கர ரீச்சு. எங்கள் வீட்டில் எல்லாம் கிண்டல் பண்ணுறாங்க, நீ வந்துட்டு க்ளீன் பண்ணுற வீடியோ தான் நல்லா ஓடுது அப்படின்னு. இதுக்காக வந்துட்டு நான் ஒவ்வொரு வீடாக போய் பாத்ரூம் அங்கே கழுவ முடியும்? என் வீட்டில் இருக்க 2 பாத்ரூமில் தான் நான் வந்துட்டு க்ளீன் பண்ணி காமிச்சேன். ஸோ இப்போ பாருங்கள், நம்மளோட இந்த கிரானைட் எல்லாமே பளபளன்னு இருக்குது. ஸோ இதே மாதிரி வந்துட்டு தொடர்ந்து க்ளீனிங் வீடியோஸ் வேணும்னா கொஞ்சம் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.